1000 ரூபா போட்டால் 10,000 ரூபாய் வரும் இப்படின்னு சொல்லி ஸ்கேம் பண்ணுறவங்க வீடியோவை நம்மளும் பல தடவை போட்டாச்சு. ஒரு 15 வயசு பையன், கொடிவை அன்புங்கிற ஒரு பையன், அவனோட ஃபாலோவர்ஸ்லாம் வந்து அவ்வளோ பேர்கிட்ட காசை வாங்கி அவன் வந்து பெட்டிங் ஆப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் 1000 ரூபா போட்டாங்கன்னா 15,000 ரூபா கிடைக்குன்னு சொல்கிறான்னா, ஒரு சின்ன பையன் யோசிச்சு பாருங்க. நிறைய படித்து நிறைய மார்க்கெட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க, ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கும், ஷேர் மார்க்கெட் எதுலையா இருந்தாலும் சரி, ஒரு ஃபினான்சியல் அட்வைசர் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து சொல்கிறது உங்களுக்கு எஜுகேஷனல் பர்பஸ் தான், நீங்கள் உங்கள் சுச்சுவேஷனில் உங்கள் ஃபினான்சியல், அதாவது எவ்வளோ ஃபினான்ஷியலாக நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கீங்கிறத பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யார்? எஜுகேட்டடாக நல்லா வந்து டிகிரி முடிச்சுட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் 5 years, 10 years, 15 years, 20 years எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறாங்க. ஈவன் நம்ம வீடியோலையுமே அந்த மாதிரி தான் சொல்லுவோம். ஏதாவது நம்ம வந்து ஒரு மார்க்கெட் ரிலேட்டடாக ஃபினான்ஷியல் ரிஸ்க் சம்மந்தமாக ஏதாவது நம்ம பேசணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நீங்கள் இதில் இது நீங்கள் எல்லாமே உங்களோட அக்கௌண்ட்டு. உங்கள் இப்போ ஒரு ஆர்டியை பற்றி பேச போகிறோம், ஒரு கோல்டை பற்றி பேச போகிறோம்.